Kumbha lagnam அற்புதமான லக்னங்க. வர்க்கஹாலிக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு லக்னம். தன்னுடைய பணியை தானே செய்து கொண்டு நிம்மதியாக வாழ்வோம். செல்ஃப் மேடு லக்னம். தன்னைத்தானே தயார்படுத்திக்குவாங்க. பட் ரிசர்வ்டு, தனிமையாக இருப்பாங்க. தேவையான அளவுக்கு மனிதர்களுடன் பழகுவாங்க. சுதந்திரத்தை மிக மிக விரும்பக்கூடியவர்கள், நல்லவர்கள், வல்லவர்கள், பேராசிரியர்கள். அதே சமயத்தில் அறிவாளிகள், சயின்டிஸ்ட், ஆய்வாளர்கள், ஆராய்ச்சியாளர்கள். எவருடைய பிரச்சனைக்குள்ளேயும் நுழைய மாட்டாங்க. அவங்க பிரச்சனையவே அவங்க பார்த்துட்டு போவாங்க. உலகத்தில் நடக்கக்கூடிய அத்தனை அநியாயத்தையும் தட்டி கேட்கக்கூடிய எண்ணங்கள் உடையவர்களாக மாறியிருப்பாங்க. உட்கார்ந்த இடத்துல தன்னுடைய வேலைகளை பணிகளை செய்து கொண்டு வாழ்வார்கள். இவங்களை சுதந்திர விரும்பிகள். அதனால் இவங்களை சுதந்திரமாக விட்டோம்னா பல காரியங்களை ஜெயிச்சிருவாங்க. நெருக்குனாங்க தான் கஷ்டம். மற்றபடி எண்ணங்களில் இவர்கள் சிறப்பானவர்கள். அறிவு திறனுடன் கூடிய எண்ணம் உடையவர்கள். நல்ல குழந்தைகளை பெற்று அழகாக குழந்தை பாசத்துடன் குடும்ப பாசத்துடன் அற்புதமாக வாழ்ந்து செல்லக்கூடியவர்கள். பட் மனைவி கொஞ்சம் அதிகார விரும்பியாக கொஞ்சம் கட்டளை இடக்கூடியவங்களாக இருந்தாலும் இவர் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாருன்னா மனைவி வாழ்க்கையெல்லாம் சிறப்பு தான். அதில் ஒன்றும் குறையே கிடையாது. மற்றபடி செல்வமுடையவர், செழிப்புடையவர், நல்லதை பேசுவார், சரியானதை பேசுவார். பொய் பேசுறதுக்கு தயங்குவார், பொய் பேச கொஞ்சம் அஞ்சுவார். மற்றபடி பேசினதை ஜெயிச்சு காமிச்சுவார். பேசினதன் அடிப்படையில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பையும் இவர் இயற்கையாக பெறுவார். தைரியத்துக்கெல்லாம் பஞ்சமே இல்லை. ஊக்கமுடையவர், ஊழியமுடையவர், தன்னுடைய பணியை தானே முன்னின்று செய்து அதில் வெற்றி காண்பவர். நன்றாக சோம்பி கிடக்கக்கூடிய தன்மையில் இருந்தாலும் மிகச் சுறுசுறுப்பாக அனைத்து பணிகளையும் தானே செய்து கொள்ளக்கூடிய யோகம் பெற்றவர்களாகவும் இந்த கும்பலக்கணக்காரர்கள் இருப்பாங்க. சுகவாசிகள், ஆம், அற்புதமான சுகவாசிகள். அதிர்ஷ்டம், சுகத்தை அனுபவிப்பதில் அந்த அதிர்ஷ்டம் கும்பலக்கணக்காரர்களுக்கு கிடைக்குங்க. சும்மா இருப்பாங்கன்னு வாங்க, இருக்கட்டும். சுகவாசிகள் ஆமாம், சந்தோஷமானவர்கள் ஆமாம், மகிழ்ச்சியானவர்கள் ஆமாம். தத்துவ ரீதியான யதார்த்த ரீதியான ஏன் எதற்கு எப்படி என்று இந்த உலகத்தில் கேள்விகளை எழுப்பி அந்த கேள்விகள் மூலமாக விடைகளை கண்டு வாழக்கூடிய ஒரு அற்புதமான மனிதர்கள். அறிவாகவும் இருப்பாங்க, தெளிவாகவும் இருப்பாங்க. சில நேரங்களில் என்ன சிதறல்கள், அதனால் வரக்கூடிய சில மன வருத்தங்கள், சங்கடங்கள், அதெல்லாம் சமாளிச்சுக்குவாங்க. நல்ல பெரிய மனிதர்களை அமைதியாக பழகி அவங்களுடன் ரகசியமாக தங்களுடைய அந்த தொடர்புகளை வச்சுக்குவாங்க. யார்கிட்டையும் எதையும் பேசி சொல்லணுன்ற அவசியமும் வராது. ஆயுளெல்லாம் உங்களுக்கு ரொம்ப தீர்க்கமாக வரும். ஆயுளை வளர்த்துக்கலாம். இவங்க தான் சாமியார்கள், சன்னியாசிகள் லிஸ்ட்டுக்கெல்லாம் போகக்கூடியவர்கள். அதனால் ஆயுள் எவ்வளோ வேணாலும் வளர்க்கலாம். பாக்கியம் நிறைந்தவர், அதிர்ஷ்டம் முழுமையாக உடையவர்கள். தன் தொழிலை தானே செய்து செயல்பட்டு அதன் மூலமாக பேர் புகழை பெறுவார். பெரிதாக வெளிப்படுத்த முடியாமல் இருந்தாலும் இவர்களுக்குள் இவர்கள் வெற்றி கண்டவர்கள், வாழ்வை ரசிப்பவர்கள், ருசிப்பவர்கள், மகிழ்ச்சியாக தன்னுடைய குடும்பத்தை நடத்தி செல்லக்கூடிய யோகத்தையும் பெற்றவர்கள். நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய தன்மை. பார்த்து பார்த்து இல்லை, பார்த்து தான் செலவு பண்ணுவாங்க, யோசிச்சு தான் செலவு பண்ணுவாங்க. செலவுக்கெல்லாம் ஒன்றும் இவங்ககிட்டலாம் நம்ம பக்கத்தில் கூட போய் நிற்க முடியாது. பார்த்து நிதானமாக செலவு செஞ்சு தான் போயிட்டுருப்பாங்க. மற்றபடி இந்த லக்னம் இந்த உலகத்தில் வர்க்ககாலிக் என்று சொல்லக்கூடிய பணிகளை செய்து இந்த உலகத்தில் மகிழ்ச்சியாக வாழக்கூடிய அறிவு பெற்ற, திறன் பெற்ற மிக யோகக்காரர்கள் அத்தனை பேருமே கும்பலக்கணத்தில் உருவாகிறாங்க. மற்றவர்கள் கூட கொஞ்சம் ஒர்க் பண்ணி கூட ஜெயிக்கணும்னு சொல்லி ஒர்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க அளவாகவே எல்லாம் செய்து தன்னுடைய வாழ்வில் வெற்றி காணக்கூடிய முழு யோகத்தை பெற்றவங்களாக இருக்கிறாங்க.